DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ளது திம்மாபுரம் கிராமம். இங்குள்ள வடக்கு காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தி. இந்த செய்தியில் அந்த பெண்ணின் பெயர் மட்டும் மாற்றப்பட்டுள்ளது. சாந்திக்கும் நெல் அறுக்கும் அறுவடை இயந்திரத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த செந்தில் என்பவருக்கும் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு தொழில் நிமித்தமாக ஆந்திராவுக்கு சென்ற செந்தில் திடீரென மின்சாரம் தாக்கி இறந்துவிட்டார். இதனால் மனமுடைந்த சாந்தி தனது 2 பெண் குழந்தைகளுடன் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இதனிடையே கடந்த 28ஆம் தேதி வீட்டில் இருந்த சாந்தி பால் சொசைட்டியில் பால் ஊற்றுவதற்காக சென்றுள்ளார். அவர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் சாந்தியின் பெற்றோருக்கு தகவல் கொடுத்தனர். காணாமல் போன சாந்தியை பல்வேறு இடங்களில் தேடியும் அவர் எங்கே இருக்கிறார் என்பது தெரியவில்லை. இதற்கிடையில் சாந்தியின் தம்பியான மணிவண்ணன் 26ஆம் தேதி இரவு வீட்டிற்கு வந்திருக்கிறார். அந்த வீட்டிற்கு அருகில் உள்ள சோளக்காட்டில் பாலூற்றி வந்த பால் கேன்கள் மற்றும் காய்கறிகள், துப்பட்டா போன்றவை சிதறி கிடந்துள்ளன. இதனால் சந்தேகமடைந்த மணிவண்ணன் சோளக்காட்டுக்குள் சென்று பார்த்தபோது அங்கு காணாமல் போன சாந்தி சடலமாக கிடந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மணிவண்ணன் உடனடியாக சின்னசேலம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாந்தியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக kallakurichi அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆகியோர் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் 5 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளியை தீவிரமாக தேடி வந்தனர். அதே நேரத்தில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் சாந்தி வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டது உறுதியானது. இருந்த போதிலும் இந்த வழக்கில் ஒரு வாரம் கடந்தும் துப்பு கிடைக்காமல் காவல்துறை அதிகாரிகள் தவித்தனர். தொடர்ந்து இச்சம்பவத்தில் தீவிரம் காட்டிய போலீசார் சோளக்காட்டில் மது அருந்திய நபர்களுக்கும் வலை வீசியிருந்தனர். இதன் பேரில் உள்ளூரைச் சேர்ந்த மணி, குமரேசன் என்பவர்களிடம் சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடந்து வந்தது. ஒரு கட்டத்தில் அதே பகுதியில் வசித்து வரும் குமரேசன் தான் சாந்தியை வன்கொடுமை செய்து கொலை செய்தார் என்பது அம்பலமானது. சின்னசேலம் நயினார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் குமரேசன். இவர் அங்குள்ள ஒரு டீ கடையில் டீ மாஸ்டராக வேலை செய்து வந்திருக்கிறார். சம்பவத்தின் போது காட்டு வழியில் மது போதையில் இருந்த குமரேசன் அந்த இருட்டு பகுதியில் தனிமையில் இருந்திருக்கிறார். அப்போது சொசைட்டிக்கு பால் ஊற்ற வந்த சாந்தியை பிடித்து வலுக்கட்டாயமாக சோளக்காட்டுக்கு இழுத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்.
பின்னர் மயக்கமான நிலையில் இருந்த சாந்தி நடந்ததை வெளியே சொல்லி விடுவார் என்ற பயத்தில் அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குமரேசனை நிகழ்விடத்திற்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் குற்றம் நடந்தது எப்படி என நேரில் விளக்க அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து குற்றவாளி குமரேசன் மீது பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.